பிக்கி புளோ மகளிர் அமைப்பின் தேசிய நிர்வாகக் குழு கூட்டம் கோவையில் வணக்கம் கோவை என்ற தலைப்பில் நடைபெற்றது. இந்திய தொழில் வர்த்தக சபையின் மகளிர் அமைப்பான பிக்கி புளோ அதன் 2025 முதல் 2026ஆம் ஆண்டிற்கான இரண்டாவது தேசிய நிர்வாக குழு கூட்டத்தை வணக்கம் கோவை என்ற தலைப்பில் இன்று கோவை ரெசிடென்சி டவர்ஸில் நடத்தியது. இந்த கூட்டத்துக்கு கோவை அமைப்பின் தலைவர் டாக்டர் அபர்ணா சிங் தலைமை வகித்தார். இதில் இந்தியா முழுவதிலும் இருந்து பிலோ அமைப்பின் தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் தேசிய தலைவர் பூனம் சர்மா, பிசிடிஎம் உறுப்பினர்கள், முன்னாள் தலைவர்கள் மற்றும் நாடு முழுவதிலும் உள்ள அத்தியாய தலைவர்கள் பங்கேற்றனர். தலைமை, சமூக மற்றும் கலாச்சார வளங்களை வெளிப்படுத்தும் வகையில் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இக்கூட்டத்தை முன்னாள் தலைவர்கள் சுகுணா ரவிச்சந்திரன் மற்றும் பூனம் பாப்னா ஒருங்கிணைத்தனர். பல்வேறு சமூக நலப்பணிகள், தலைமை திறன் மேம்பாட்டு முயற்சிகள் மற்றும் பெண்கள் தனித்திறன் வளர்ச்சியை மையமாக கொண்டு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய பிக்கி பிலோ அமைப்பின் தேசிய தலைவர் பூனம் சர்மா கூறியதாவது: பிக்கி பிலோ என்பது இந்திய தொழில் வர்த்தக சபையின் மகளிர் அமைப்பாகும். இது நாடு முழுவதிலும் உள்ள 22 அத்தியாயங்களில் 14,000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டுள்ளது. பெண்களின் தலைமைத்துவ வளர்ச்சி, திறன் மேம்பாடு மற்றும் சமூக அதிகாரம் அளிப்பு ஆகியவற்றில் பிலோ முக்கிய பங்காற்றி வருகிறது. பிலோ கோவை சமூக மாற்றத்திற்கான வழிகாட்டி அத்தியாயமாக நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறம் என இரு தளங்களிலும் பல்வேறு திறன் மேம்பாட்டு திட்டங்கள் மூலம் பெண்களுக்கு ஆதரவு அளிக்கிறது. வணக்கம் கோவை என்பது வெறும் நிர்வாக கூட்டம் மட்டுமல்ல, இது தலைமைத்துவத்தின், சமூகத்தின் கலாச்சார பெருமையின் மற்றும் கூட்டு நோக்கங்களின் நிகழ்வு ஆகும். பிலோ என்பது ஒரு அமைப்பை தாண்டி ஒரு இயக்கம். பெண்கள் தலைமை, தொழில் முனைவோர் மற்றும் சமூக நலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் நோக்குடன் இது செயல்படுகிறது. பெண்கள் அதிகாரமளித்தல் என்பது வளர்ச்சி கதையின் பாதை. கோவை அமைப்பின் தலைவர் டாக்டர் அபர்ணா சிங் பேசும்போது, பெண்கள் அதிகாரமளித்தல் என்பது வளர்ச்சி கதையின் பாதை என்றார். அதன் பிறகு கோவை அமைப்பின் தலைவர் டாக்டர் அபர்ணா சிங் பேசும்போது, பிக்கி பிலோவின் சிறப்பான திட்டங்கள், மனநல முதலுதவி சான்றிதழ் திட்டம், முன்னாள் தலைவர் சுவாதி ரோஹித் தலைமையில் மனநல முதலுதவி வழங்கும் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது.
சைஸு.
Second, madam.
நீங்கள் அப்படி பாருங்க, நீங்கள் பாருங்க அப்படி.
Madam, one second, one second.
Madam, நிறுத்தி நிதானமாக எடுக்கணும். 2 செகண்ட், அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு.
Madam, look here, madam.
ஆ, இருக்கு மேடம்.